நண்பர்களே, நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன செடி வைத்திருக்கிறோம் என்பது சாதாரண விஷயம் போல தோன்றலாம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா? சில செடிகள் நம்ம வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். அதே நேரத்தில் சில மரங்கள் இருந்தாலே அந்த வீடு கோயிலாக மாறிவிடும். இன்றைய வீடியோவில் குருக்ஷேத்திரப் போருக்கு முன் இரவில் அர்ஜுனனுக்கு கண்ணன் சொன்ன மர்மக் கதையை கேட்போம். அதைக் கேட்ட பிறகு நீங்களே உங்கள் வீட்டில் எந்தச் செடிகளை வைக்க வேண்டும், எவற்றை வைக்கக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்துவிடுவீர்கள். வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனலில் நாங்கள் ஆன்மீக ரகசியங்கள், சனாதன தர்ம கதைகள், பண்டைய புராணங்களில் மறைந்துள்ள அறிவு இவைகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறோம். குருக்ஷேத்திர போருக்கான முன்னிரவு. நிலவு முழுமையாக வானில் ஒளி பரப்புகிறது. போர்க்களம் முழுவதும் அமைதியாக இருந்தாலும் அடுத்த நாள் நடக்கப் போகும் யுத்தத்தின் சத்தம் மனங்களில் ஏற்கனவே ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. அந்த இரவில் அர்ஜுனன் மனதில் பல கேள்விகளுடன், சற்றே துயரத்துடனும் குழப்பத்துடனும் தனது சாரதியாக இருந்த கண்ணனின் அருகில் அமர்ந்தான். காற்றின் மென்மையான அடியொலியும் நிலவின் வெண்மையான ஒளியும் அந்த சூழலை மேலும் பரம ஆன்மீகமாக மாற்றின. அர்ஜுனன் மெதுவாக கண்ணனை நோக்கி, கேசவா, எதற்கெல்லாம் உலகத்தில் பாவம் வரும், எதற்கெல்லாம் புண்ணியம் வரும் என எனக்கு தெளிவாகத் தெரியவில்லை. குறிப்பாக நம் இல்லத்தில் வைத்துக் கொள்ளும் மரங்கள், செடிகள், பூக்கள் கூட நமது வாழ்வை உயர்த்தவோ தாழ்த்தவோ செய்யும் எனக் கேட்டுள்ளேன். இதன் உண்மை என்னவோ எனக்கு சந்தேகம் வருகிறது என்றான். அந்த கேள்வியை கேட்டவுடன் கண்ணன் சிரித்தான். பார்த்தசாரதி, நீ கேட்டது சாதாரண கேள்வி போல தோன்றினாலும் அதற்குள் பெரிய ஆன்மீக ரகசியம் உள்ளது. ஏனெனில் மரங்கள் என்பது பசுமை மட்டுமல்ல, அவை பிரபஞ்ச சக்தியை தாங்கும் உயிர்ப்புகளாக இருக்கின்றன. மனிதர்கள் எந்தச் செடியை வீட்டில் வளர்க்கிறார்களோ அது அவர்களின் அதிர்ஷ்டத்தையும் ஆயுளையும் வளத்தையும் தீர்மானிக்கிறது. ஆனால் நினைவில் கொள், எல்லா செடிகளும் நன்மை தருவதில்லை. சில செடிகள் தீய விளைவுகளை தருகின்றன. நண்பர்களே, இந்த கதையை கேட்பதற்கு முன்பு ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் ஜெய் கிருஷ்ணா என்று சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஜெய் கிருஷ்ணா என்று டைப் செய்யுங்கள். கிருஷ்ணா கூறுகிறார், தீய செடிகள். மனிதர்கள் அறியாமல் சில செடிகளை வீடு சுற்றிலும் வளர்க்கிறார்கள். அவை சாந்திக்கும் வளத்திற்கும் இடையூறு தரும்.
முள்ளுச் செடிகள், கேக்டஸ் சோகஸ்மைலி. முள்ளு என்பது சண்டை, பகை, காயம் ஆகியவற்றின் அடையாளம். வீட்டில் முள்ளுச் செடிகள் இருந்தால் அங்கு தகராறு, துயரம், வறுமை நிறைந்துவிடும். அதனால் இவற்றை வளர்க்கக்கூடாது. கருவேல மரம், புரோசோபிஸ் ஜுலிஃப்ளோரா சோகஸ்மைலி. இந்த மரம் மண்ணை வரடிக்கச் செய்கிறது. இதன் அடியில் வேறு எதுவும் வளராது. வீடு சுற்றிலும் இது இருந்தால் வளமும் ஆரோக்கியமும் விலகி வறுமை நிலை கொள்கிறது. நன்மை தரும் மரங்கள். அப்படியெனில் கேசவா, எவை நமக்கு நன்மை தரும் மரங்கள்? அர்ஜுனா, ஒவ்வொரு மரமும் ஒரு தெய்வ சக்தியின் வடிவம். அவை வீட்டில் இருந்தால் அந்த தெய்வத்தின் அருள் அங்கே நிலைக்கும். கேள், அவற்றின் கதையையும் சொல்கிறேன். ஒன்று. Tulsi. Tulsi என் மிகவும் பிரியமான செடி. எந்த பூஜையும் Tulsi இல்லாமல் நிறைவடையாது. புராணக் கதைப்படி Tulsi தேவியை விருந்தாவனத்தில் Tulsi என பிறந்த பவித்ரி என்கிறார்கள். அசுரன் சங்கசுரனை அழிக்க அவள் பூமியில் பிறந்து என்னுடைய அன்பான துணையாக ஆனாள். அவள் தியாகத்தாலும் பக்தியாலும் நான் அவளுக்கு ஆசீர்வதித்தேன். உன்னுடைய இலை இல்லாமல் என்னுடைய பூஜை சாத்தியமில்லை என்று. அதனால் வீட்டில் Tulsi இருந்தால் அந்த இல்லத்தில் என் சந்நிதி என்றும் நிலைக்கும். பாவசக்திகள் அங்கே புக முடியாது. இரண்டு. ஆமணக்கு நெல்லி, ஆம்லா. நெல்லி மரம் பவித்திரமானது. புராணத்தில் சொல்கிறார்கள், ஒருமுறை தேவாசுரர்கள் அமிர்தத்தை பெற பாற்கடலை கடைந்தனர். அதில் அமிர்தம் மட்டுமின்றி பல பவித்திரப் பொருட்களும் வெளிப்பட்டன. அதில் ஒன்றுதான் நெல்லி. அதனால் இந்த மரத்தை பார்த்தாலே புண்ணியம். அதன் கனிகள் உடல் ஆரோக்கியத்தையும் மனதிற்கு தெளிவையும் தருகின்றன. செல்வம், பிள்ளை பாக்கியம் ஆகியவற்றையும் அளிக்கின்றன. மூன்று. வில்வம். வில்வம் என்பது சிவபெருமானின் அன்பான மரம். புராணம் சொல்கிறது, ஒருமுறை பிரம்மா சிவனை மகிழ்விக்க வில்வத்தழையை அர்ப்பணித்தார். அதனை சிவன் மகிழ்ந்து, வில்வத்தை யார் பூஜையில் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் பாவம் அழிந்து புண்ணியம் பெருகும் என வரம் கொடுத்தார். அதனால் வீட்டில் வில்வமரம் இருந்தால் அந்த இல்லத்தில் சிவனின் கிருபை என்றும் நிலைத்திருக்கும். நான்கு. மாமரம். மாமரம் விஷ்ணுவின் சக்தியை தாங்கும் மரம். புராணத்தில் சொல்கிறது, ஒருமுறை நாரதர் அசுரர்களிடமிருந்து உலகைக் காப்பாற்றும் போது விஷ்ணுவை வேண்டினார். அப்பொழுது விஷ்ணு மாமரமாக அவதரித்தார். அந்த மரம் அமிர்தத்துக்கு இணையான கனியைத் தந்தது. அதனால் மாம்பழம் தெய்வீக கனியாக கருதப்படுகிறது. வீட்டில் மாமரம் இருந்தால் பூரண வளமும் சந்தோஷமும் கிடைக்கும். ஐந்து.
அரசமரம். அரசமரம் சகல தெய்வங்களின் வாசஸ்தலம். புராணத்தில் சொல்கிறது, ஒருமுறை தேவர்கள் தங்க இடம் தேடினார்கள். அப்பொழுது பிரம்மா, அரசமரத்தில் நீங்கள் அனைவரும் தங்கலாம் என்று சொன்னார். அதனால் அரசமரத்தை சுற்றி வரும் வழக்கம் ஏற்பட்டது. அரசமரம் இருக்கும் இடம் க்ஷேத்திரம் எனப்படும். அங்கே நின்றாலே புண்ணியம் பெருகும். ஆறு. வேம்பு. வேம்பு ஆரோக்கியத்தின் அடையாளம். கதைப்படி அசுரர்கள் உலகிற்கு நோய்களைக் கொடுத்தபோது தேவர்கள் சிவனை நாடினர். அப்போது சிவன் தன் மூன்றாம் கண் தீயால் வேம்பை உருவாக்கினார். அந்த வேம்பு காற்றிலும் இலைகளிலும் நோய்களை நீக்கும் சக்தியை கொண்டது. அதனால் ஒவ்வொரு இல்லத்திலும் வேம்பு நிழல் இருக்க வேண்டும். அங்கே பிசாசுகள் புக முடியாது, நோய்கள் விலகும். ஆன்மீக புரிதல். அதன்பின் கண்ணன் அர்ஜுனனை நோக்கி ஆழமாகச் சொன்னார், அர்ஜுனா, நீ அறிய வேண்டியது ஒன்று, மரங்களை நாம் சும்மா நட்டு வைப்பதில்லை. அவை ஒரு தெய்வீக ஆற்றலை வீட்டிற்குள் அழைக்கின்றன. Tulsi வந்தால் என் சந்நிதி அங்கே நிலைக்கும். வில்வம் இருந்தால் சிவபெருமானின் சந்நிதி அங்கே தங்கும். வேம்பு ஆரோக்கிய சக்தியை அழைக்கும். அரசமரம் சகல தெய்வங்களின் சந்நிதியாக விளங்கும். அதனால் யார் இந்த மரங்களை வீட்டில் வளர்க்கிறார்களோ அந்த வீடு ஒரு கோயிலாக மாறிவிடும். இறுதி ஆசீர்வாதம். அந்த நேரத்தில் அர்ஜுனன் மனம் தெளிவடைந்தது. அவன் மகிழ்ச்சியுடன் கண்ணனை நோக்கி, கேசவா, இனிமேல் என் வீட்டுத் தோட்டத்தில் எந்தச் செடிகளை வளர்க்க வேண்டும், எவற்றை வைக்கக்கூடாது என்பதை முழுமையாகப் புரிந்தேன். உமக்கு நன்றி என்றான். கண்ணன் சிரித்தபடி ஆசீர்வதித்தார், அர்ஜுனா, நீ மட்டும் அல்ல, யார் இந்த உண்மையை புரிந்து நன்மை தரும் மரங்களை வளர்க்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை என்றும் வளமும் சாந்தியும் நிறைந்ததாக இருக்கும். இது என் நித்திய உபதேசம். இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களுக்கும் ஆன்மீக ரகசியம் தெரியப்படுத்துங்கள். மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐ அழுத்துங்கள். அடுத்த வீடியோ வரும்போது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.